சித்தர் சிவவாக்கியரை பற்றி நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தாய் வயிற்றிலிருந்து வெளிப்பட்ட பொழுதே குவா குவா என்று கத்தாமல் சிவா சிவா என்று அழுதவர் சிவவாக்கியர். அழுதாரோ சிரிச்சாரோ எனக்கு தெரியல. அதனாலே சிவவாக்கியர்னு பேர் வந்தது. காசிக்கு போகிறார் குருநாதனை தேடி. அங்கே ஒரு செருப்பு தைக்கக்கூடிய ஒரு தொழிலாளி, அவர் ஒரு சித்தர். எல்லாரு காலையும் தொட்டு அளவெடுத்து காலணி தயாரிப்பவர். அதற்கு முன்னே இறைவன் திருவடிகளை தன் மனத்தில் வைத்திருப்பவர். பெரிய சித்தர். ஆனா வெளியில பார்த்தா செருப்பு தைக்கிற ஆளா தெரியுது. இவர் அவரை அறிந்து கொண்டார். அவர் காலில் விழுந்து வணங்கினார். அவர் கொஞ்ச காலம் இவருக்கு செருப்பு தைக்கும் தொழிலை கற்றுக் கொடுத்தார். செய்யும் தொழிலே தெய்வம், அதில் திறமைதான் உனது செல்வம். கொஞ்ச காலம் இருந்தார். சுவாமி எனக்கு உபதேசம் பண்ணணுமே, உபதேசம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பக்குவம் வேணும். இவருக்கு பக்குவம் இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். அப்படி திரும்பினார் அந்த செருப்பு தைக்கக்கூடிய சித்தர். செருப்பு தைச்சதுல வந்த காசு கொஞ்சம் இருந்தது. இந்த காசை கையில் எடுத்தார். சிவவாக்கியர் கையில கொடுத்தார். என் தங்கை இந்த கங்கை, காசியிலே ஓடக்கூடிய கங்கை என் தங்கை, எனக்கு மிகவும் வேண்டியவள், அவளுக்கு இதை கொண்டு போய் கொடு. ரெண்டாவது, அந்த சுரக்காயை எடு. பேய் சுரக்காய். பேய் சுரக்காய்னா கசப்பா இருக்கும். பேய் வெள்ளரிக்காய் கசக்கும், பேய் சுரக்காய் கசக்கும். பேய் சுரக்காயை எடு. எடுத்தார். இதை கங்கையில் கழுவி கசப்பை போக்கி விட்டு வா. ரொம்ப வேடிக்கையா இருக்கு. இவர் அதை பத்தி கண்டுக்கவே இல்லை சிவவாக்கியர். குருநாதன் சொல்லிட்டா அதுக்கு மறுவார்த்தை கிடையாது. ஏன், என்ன, எதுக்கு, இது முடியுமா முடியாதா, அந்த சிந்தனையே கிடையாது. நம்பிக்கை தான் வாழ்க்கைக்கு அடிப்படை. நம்பினால் நடக்கும், நம்பினார் கெடுவதில்லை. நான்கு மறை தீர்ப்பு. அம்பிகையை சரண் புகுந்தால் அதிக வரம் பெறலாம். நம்பின பேருக்கு நடராஜா, நம்பாத பேருக்கு யமராஜா. குருநாதனை நம்பின சீடர் அப்படியே புறப்பட்டார். கங்கக்கரையில போய் நின்னார். கங்கைக்குள்ள கால் வச்சார். உள்ளே இருந்து வளையல் அணிந்த கரம் வெளிப்பட்டது. அந்த கையிலே குருநாதர் கொடுத்த காசை வச்சார். அந்த கரம் உள்ளே போய்விட்டது. இவருக்கு கவலையே கிடையாது. ஒரு கை வந்ததே, அது பெண் கையா தெரிஞ்சுதே, வளையல் தெரிஞ்சுதே, அதெல்லாம் ஒரு சிந்தனையும் கிடையாது.
சித்தம் போக்கு சிவம் போக்கு. இந்த பேய் வெள்ளரிக்காயை கழுவ சொன்னாரே, கங்கையில போட்டு நல்லா கழுவி கொண்டாந்துட்டார். குருநாதர் கையில கொடுத்து விட்டார். குருநாதர் நிமிர்ந்து பார்த்தார். முகத்துல எந்த விதமான விகற்பமும் மாற்றமும் கிடையாது, சாதாரணமா இருக்கார். ஓ சரி, இவற்றினாலெல்லாம் பாதிக்கப்படாதவன் இவன். சரி, ஒரு 4 நாள் ஆச்சு. திரும்ப கூப்பிட்டார். சிவவாக்கியா இங்கே வா. வந்தார். என் தங்கை அங்கே மட்டும் இல்லை, அவள் அமுத கங்கை என் தோல் பைக்குள்ளே இருக்கிறாள். இந்த செருப்பு தைக்கிற சாமான்லாம் வைக்கிறதுக்கு ஒரு தோல் பை இருக்கும். இந்த தோல் பைக்குள்ளே இருக்கிறாள். நீ அன்னைக்கு அந்த காசு கொடுத்தீல்ல அவளுக்கு, ஆமா, அந்த காசை அவள்கிட்ட போய் கேளு, தோல் பைக்குள்ளே இருந்து வெளியில் காசு வரும், வாங்கிட்டு வா. இவர் அந்த அற்புதத்தினாலும் இழுக்கப்படவில்லை. தோல் பைக்கு பக்கத்தில் போனார், காசை கேட்டார். அதே வளைக்கரம் வெளிப்பட்டது. காசை வச்சுது. காசை வைக்கிற பொழுது அந்த கை இவர் கையோடு கொஞ்ச நேரம் ஒட்டியது, அப்படி தொட்டது, அவ்வளவுதான், வச்சுட்டு போயாச்சு. இவர் வந்தார், குருநாதர் காலில் விழுந்தார், எடுத்து கொடுத்தார் காசை. குருநாதர் பார்க்கிறார். ஆமா, அந்த பொண்ணு கையும் உன் கையும் சேர்ந்த பொழுது உன் கை சிலிர்த்துதா? ஆமா சாமி, சிலிர்த்தது. அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஓரத்துல பெண்ணாசை ஒட்டிக்கிட்டு இருக்கு, அதனாலே நீ இப்பொழுது உபதேசத்துக்கு தகுதி வாய்ந்தவன் அல்ல, கொஞ்ச நாளைக்கு இல்வாழ்க்கையை அனுபவித்து விட்டு வா. இது எப்படி இருக்கு? ஒரு பொண்ணு தொட்ட உடனே லேசா அந்த கை சிலிர்த்துதான், அதனாலே உனக்கு ஓரத்திலே லேசா இந்த பெண்ணின் மீது கொஞ்சம் ஆசை கொள்வது கொஞ்சம் போல பெண்ணாசை இருக்கு, ஒட்டிக்கிட்டு இருக்கு. நமக்கெல்லாம் மொத்தமா இருக்கு, அவருக்கு லேசா ஒட்டிக்கிட்டு இருக்கு. இதை மாற்ற வேண்டும், சில காலம் இல்லறத்தில் இரு. இவர் பேசாம நிற்கிறார். கையில இவ்வளவு மண்ணு அள்ளி கொடுத்தார் குருநாதர். இந்த மண்ணை வச்சுக்கோ, சரி. இந்த பேய் சுரக்காய வச்சுக்கோ, சரி. என்ன செய்யணும்? தேடிப்பாரு. இந்த மணலை சோறாக சமைப்பவள் எவளோ, இந்த பேய் சுரக்காயை கசப்பில்லாத கரியாக சமைக்கக்கூடிய ஆற்றல் உள்ளவள் எவளோ, அவள்தான் உனக்கு மனைவி, அவளை தேடிப்போ, இல்லறத்தில் இரு, பிறகு திரும்பி வா. குருநாதன் கட்டளை. சிவவாக்கியர் அங்கிருந்து புறப்பட்டார். ஒரு பையில மண்ணு, ஒரு பையில பேய் சுரக்காய், தேடிக்கிட்டு போறார்.
எங்கெங்கேயோ போய் கேட்டார். எல்லாரும் சிரித்தார்கள். மண்ணு சோறாகுமா? என்னையா நீ? சோழ நாட்டில் சோற்றால் மடையடைக்கும் சோனாடுன்னு சொல்லுவாங்க. வெள்ளம் வந்தா மண்ணை போட்டு அடைக்க மாட்டாங்களாம், சோத்தை அள்ளி போட்டு அடைப்பாங்களாம். அவ்வளவு சோறு எப்போ? காவிரியில தண்ணி வந்த காலத்துல. அது மாதிரி மணல், மணல் எப்படியா சோறாகும்? பேய்ச்சுரக்க கசக்கும். அதை சமைச்சா அது எப்படி இனிக்கும்? யாராலும் முடியாது. போ. சுத்தினார் சுத்தினார், இந்தியாவில் பல பகுதி சுத்தினார். கடைசி நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வந்து சேர்ந்தார். நரிக்குறவர்கள் கூடாரம். அவர்கள் வெளியிலே போயிருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு சாமி வந்துட்டார். சிவவாக்கியர் பெரிய சித்தர், பெரிய ஞானி. இப்ப இல்லறத்தில் இருக்க வேண்டும் என்பது குருநாதனுடைய கட்டளை. நிற்கிறார். ஒரு பொண்ணு, குறவர் குடிசையைச் சேர்ந்த பொண்ணு வெளியில் வந்தாள். இவரை பார்க்கிறாள், கையெடுத்து கும்பிட்டாள். ஏதோ ஒரு உணர்வு, இந்த பொண்ணு கையெடுத்து கும்பிடுகிறாள். இவளை பார்த்தா ஏதோ ஒரு சாதாரண அறிவுக்கு அப்பாற்பட்ட அறிவுள்ளவளாக தெரிகிறது. இவள்கிட்ட இதை கொடுத்து சமைச்சு பார்க்க சொல்லலாமா? யோசிக்கிறார். இந்த குறவர்கள்லாம் எங்கே போயிட்டாங்க? அவங்கெல்லாம் மூங்கில வெட்டி முரஞ்செய்யறதுக்கு போயிட்டாங்க. அவங்க பொழப்பு அது, மூங்கில் மரத்தை வெட்டி முறமாக மாற்றுவது. நான் மட்டும்தான் இங்கே இருக்கிறேன் சாமி, உங்களுக்கு நான் ஏதாவது தொண்டு ஊழியம் செய்யணும்னா செய்ய தயாராக இருக்கிறேன். அந்த இளமையான பெண் சொன்னாள். குருநாதர் கேட்டுக்கிட்டார். அம்மா ரொம்ப பசியா இருக்கு, சோறு போடுறியா? போடுறேன் சாமி. இந்த பாரு, நீ கொடுக்கிற சோறு எனக்கு ஆகாது. இந்த மணலை சோறா சமைக்கணும். இந்த கசக்கிற பேய் சுரக்காயை நல்ல சுரக்காயாக கறி சமைக்கணும். அதைத்தான் நான் சாப்பிடணும். கவலையே படலை. ரெண்டையும் உள்ள கொண்டுகிட்டு போனான். சமைத்தாள், மணல் சோறாகியது. பேய்ச்சுரக்காய் நல்ல கறியாகியது. கொண்டு வந்து போட இவர் சாப்பிட நிமிர்ந்து பார்க்கிறார். இவளைத்தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும். தீர்மானமாகிவிட்டது. இந்த வெளியில போயிருந்த குறவர்கள் வந்தார்கள். இவர் கதையெல்லாம் சொன்னார். நான் இவளை மனம் புரிந்து கொள்ள விரும்புகிறேன் சாமி. அப்படின்னா எங்களுக்கு மகிழ்ச்சி. உங்களை மாதிரி ஒரு பெரிய ஞானி இவளுக்கு கணவனாக கிடைப்பது நாங்கள் செய்த பெரும் புண்ணியம். ஆனா ஒண்ணு என்ன, நீங்க எங்களோடே இருந்துடணும்.
நாங்க பண்ற தொழிலை நீங்க பண்ணணும். நாங்க ஊர் ஊரா போவோம், இந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு நீங்களும் ஊர் ஊரா வரணும். எங்களுக்கு ஒரு ஊர் சொந்தம் அல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர். அதனால நாங்க எல்லா ஊருக்கும் போறவங்க, நீங்க வரணும். சரி, ஒப்புக்கொண்டார். புறப்பட்டார். கல்யாணம் ஆச்சு. அந்த பெண்ணை கையோட கூட்டிக் கொண்டு ஊர் ஊராக போகிறார் சிவவாக்கிய சித்தர். மூங்கில் வெட்டினால் இவரும் மூங்கில் வெட்டுவார். ஒரு நாள் ஒரு இடத்துல மூங்கில வெட்டினார். கீழே இருந்து தங்கம் துகள் துகளாக கொட்டிற்று. கையை விட்டு அள்ளினார். இவ்வளவு தங்கத்துகள் கிடைச்சது. கொட்டி விட்டார். ஐயோ, வேண்டாம் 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 சிவபெருமானே, நான் மெய்ப்பொருளை கேட்டேன், இந்த பொய்ப்பொருளை கொடுத்து என்னை மாட்ட பார்க்கிறியே. கடவுள் பொண்ணும் கொடுப்பான், மெய்ப்பொருளும் கொடுப்பான். பொன் கேட்டா பொன் கிடைக்கும், மெய்ப்பொருள் கேட்டால் மெய்ப்பொருளே கிடைப்பார். எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் யார் யாருவாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. சிறப்பென்னும் செம்பொருள் காண்பது அறிவு. அந்த செம்பொருளுக்குத்தான் மெய்ப்பொருள்னு பேர். கடவுளே, நான் மெய்ப்பொருளை கேட்டேன், எனக்கு இந்த தங்கமாகிற பொய்ப்பொருளை கொடுத்து என்னை மாட்ட பார்க்கிறியே ஐயா. அப்படியே கொட்டி விட்டார் தங்கத்தை. 4 பேர் அந்த பக்கம் வந்தவன், என்ன சாமின்னா, இந்த பாரு யமன் இருக்கிறான். போய் பார்த்தா தங்கம் இவ்வளவு கொட்டி கிடக்கு. என்ன சாமி இதையா சொல்ற? ஆமா, இதை தோண்டு இன்னும் தங்கம் வரும். தோன்றான், தங்கம் வருது. 4 பேர் சிரிக்கிறான். சாமி இது தங்கம், யமன் இல்ல. இல்லடா இது யமன். சாமி ஓடிட்டார். 4 பேரும் பார்த்தான், இன்னைக்கு நம்ம நரிமுகத்துல முழிச்சிருக்கோம். அப்படி முழிச்சா நிறைய தங்கம் கிடைக்குமா? எனக்கு தெரியாது, முழிச்சவங்களை கேட்டாத்தான் தெரியும். மகிழ்ச்சி. 4 பேர் என்ன பண்ணா, தங்கத்தை எடுத்தான், மூட்டையை கட்டுறான், தோண்டிக்கிட்டே இருக்கான். ஆழமா போகுது, தங்கம் கிடைக்குது, பசிக்குது. 2 பேரை சாப்பாடு கொண்டு வர அனுப்பினேன். 2 பேரும் இங்கே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரம் ஆச்சு, சாப்பாடு அங்கேருந்து வந்தது. சாப்பிட போனவங்க யோசிக்கிறாங்க, இவ்வளவு தங்கம் கிடைச்சிருக்கே, 4 பேருக்கும் பங்கு போட்டா குறையுமே, பார்த்தா ரொம்ப பகிர்ந்தால் கொஞ்சம் குறையுமே, இந்த இருக்க 2 பேரையும் கொன்று விட்டால் என்ன? இந்த பணம் சேர்ற பொழுது இந்த மனசு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கெட்டு போகும். 4 இட்லி சாப்பிட்டு 5வது இட்லி சாப்பிட்டா போதும்னு யோசிப்பான். 40,000 ரூபாயோட 50,000 ரூபாய் சேர்ந்தா போதும்னு யோசிக்க மாட்டான். இதான் மனித இயல்பு. 2 பேரும் யோசிச்சான். சாப்பாட்டுல விஷத்தை கலந்தான், கொண்டாந்து கொடுத்தான். இவ 2 பேரும் இறந்து போயிடுவான், நம்ம 2 பேரும் இருக்கிற தங்கத்தை எடுத்துக்கலாம். விஷங்கலந்த சாப்பாடு வந்தது, வச்சாச்சு. இவங்க பக்கத்துல வர இந்த தங்கத்தை எல்லாம் மூட்டையா கட்ட அவன் 2 பேரும் சொன்னா, சாப்பிடுவோம், குடிக்க தண்ணி வேணும், இந்த கிணத்துல போய் தண்ணி கொண்டுகிட்டு வாங்க.
யார் 2 பேரும் சாப்பாடு வாங்கிக்கிட்டு வந்தாங்களோ அந்த 2 பேரையும் தண்ணி எடுக்க அனுப்ப, அவங்க கிணத்துக்கிட்ட போய் கிணத்துக்குள்ள மெதுவா இறங்கி தண்ணியை எடுக்க, இவங்க 2 பேரும் பின்னால போய் அவங்கள பாழுங்கிணத்துல தள்ளிவிட அவங்க 2 பேரும் இறந்து போயிட்டாங்க. இவன் இங்க வந்தான், அவன் வாங்கிட்டு வந்த சாப்பாடு விஷங்கலந்த சாப்பாடு, அதை சாப்பிட்டான், இவங்கதையும் முடிஞ்சு போச்சு. தங்கம் அப்படியே இருக்கு. நினைச்ச ஆட்கள் இப்பொழுது சவமாகி விட்டார்கள். சாமி ஓடி வந்து பார்க்கிறார். அப்பவே சொன்னனே, இப்படி ஆயிப்போச்சே, 4 பேரை யமன் பிடிச்சுக்கிட்டு போயிட்டானே. யமன் யாரு? இந்த தங்கம். பெண்ணாசை, பொன்னாசை, மண்ணாசை. நம்ம வாழ்க்கையில நம்ம 120 ஆண்டுகள் வாழலாம். ஜாதகப்படி எல்லா திசைகளும் நடக்க வேண்டுமானால் 120 வருஷம் வாழலாம். ராமானுஜர் 120 வருஷம் வாழ்ந்தவர். மகாத்மா காந்தி 120 வருஷம் வாழலாம் என்று நினைத்தவர். 120 வருஷம் எப்ப வாழலாம்? இந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை இதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி அளவோட இருந்தா வாழலாம். அளவுக்கு மேல போயிட்டா வாழ முடியாது. 4 பேரும் அநியாயமா செத்து போயிட்டாங்க. சிவவாக்கியர் பார்த்தார், நிறைய அப்பத்தான் பாடினார். எப்பா வாழ்க்கை வீணா போச்சே, இது பொய்யடா, கடவுள் மட்டும்தான் மெய் பாடினாரா? அங்கிருந்து புறப்பட்டு போறார். உள்ள பெண்டாட்டி இருக்கிறா, இவர் வெளியில உட்கார்ந்து இருக்கார். கீரையை பிடுங்கிறார், சமைக்க கொடுக்கிறார். அங்க இருக்கிற அந்த மூங்கில வெட்டுறார். கொங்கண சித்தர் மேல போறார். கொங்கண சித்தர் திருப்பதியில் சமாதியானவர். மேல போகிறார். இவரை பார்த்தார். ஓ, நம்ம சிவவாக்கியர் பெரிய ஞானி, இப்ப வந்து ஏதோ மூங்கில வெட்டிக்கிட்டு கீரையை புடுங்கிக்கிட்டு இப்படி ஒரு வாழ்க்கை. கீழே இறங்கி வந்தார். இவரை பார்த்தார். அவர் இவரை பார்க்க, இவர் அவரை பார்க்க, 2 பேரும் ஆளுக்கு ஒரு கும்பிடு போட. தங்கத்தை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் படைத்த நீங்கள் இப்படி இருக்கலாமாம்? தங்கத்தை உண்டாக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர் நம்ம சிவவாக்கியர். இவர் பதிலே சொல்லல, சிரிச்சார். இந்த கொங்கண சித்தர் 2 நாள் கழிச்சு அந்த வீட்டுக்கு வந்தார். உள்ள பெண்டாட்டி இருக்கிறார், சிவவாக்கியருடைய மனைவி. அங்கே போனார். தாயி, இரும்பு துண்டு இருக்கா? இருக்கு. இருக்கிற இரும்பு துண்டையெல்லாம் கொண்டா. அந்த பெண் இரும்பு துண்டையெல்லாம் கொண்டாந்து வச்சா. நம்ம கொங்கண சித்தர் அது மேல ஒரு மூலிகை சாத்த ஊத்தினார். புகையா வந்தது. கொஞ்ச நேரம் ஆச்சு, தங்க கட்டி, பெரிய தங்க கட்டி. இந்தா இதை வச்சுக்கோ.
கொடுத்துட்டு போயிட்டார். அந்த பொண்ணு அதை வாங்கி உள்ள வச்சுது. சிவவாக்கியர் மத்தியானம் வர்றார், எடுத்து காமிச்சுது. ஒரு சித்தர் வந்தார், இப்படி செஞ்சு கொடுத்தார். அவர் திரும்பினார். உனக்கு அது மேல ஆசை இருக்கா? இந்த பொண்ணு என்ன சொல்லும்? இல்லை. இது மேல விருப்பம் இருக்கா? உங்கள் மேல் தான் விருப்பம், தங்கத்தின் மேல் விருப்பம் இல்லை. அப்படின்னா இதை தூக்கி கிணத்துல போடு. போட்டுட்டான், கிணத்துல போட்டாச்சு. எனக்கு சிவவாக்கியர் தான் வேண்டும், இந்த தங்கம் வேண்டாம். ராமலிங்க சுவாமிக்கு சொற்பொழிவு பண்ணதுக்காக கொஞ்சம் பணம் கொடுத்தாங்களாம். முதல் சொற்பொழிவுல தலையை சுத்தி கிணத்துல போட்டுட்டு போயிட்டாராம். ஒருத்தர் உங்களுக்கு தங்கம் பண்ண முடியுமான்னு கேட்டாராம். அவன் கொடுத்த அந்த துண்டை, இரும்பு துண்டை கையில வச்சு அப்படி கசக்கினாராம், தங்கமாயிற்று. அந்த வந்த ஆளு அதை எடுத்தானா, அவனை பார்த்தார், சாமி கையில வாங்கினார், தலையை சுத்தி கிணத்துல போட்டு போயிட்டார். தங்கம் உண்டாக்கக்கூடிய ஆற்றல் இருந்தாலும் அந்த தங்கத்தின் மீது ஆசை இருக்கக்கூடாது. சொன்னபடி மனைவி கிணற்றில் போட்டு விட்டாள். இவருக்கு உள்ளுக்க ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? ஒருவேளை இவ கேட்டதுனாலதான் கொங்கண சித்தர் இப்படி தங்கத்தை கொடுத்தாரோ, இவளுக்கு உள் மனசுல அடி மனசுல இந்த தங்கத்தின் மீது ஆசை இருக்கோ, பெண்ணுக்கு பொன்னின் மீது ஆசை இருப்பது இயல்பு இருக்கோ, அதை கண்டுபிடிக்கணும். ஒரு பாறையில ஏதோ தண்ணீரை ஊத்தினார். ஊத்தின உடனே அதுலையும் புகை வந்தது. பெண்டாட்டியை கூப்பிட்டார், இந்த பாறையை கழுவுன்னார். அவ வேற தண்ணி கொண்டாந்து கழுவினா, பாறை தங்கமாயிடுச்சு. எடுத்துக்கோன்னார். எனக்கு வேண்டாம், நீங்கள் தான் எனக்கு தங்கம், இந்த தங்கம் எனக்கு வேண்டாம். இப்படி வாழ்ந்தவர் நம்முடைய சிவவாக்கியர். திருமழிசை ஆழ்வார் மாதிரி அற்புதமான சந்த விருத்தங்கள் செய்தவர் சிவவாக்கியர். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் உலகத்திலே நிறைய பாடியாகிவிட்டது என்று சும்மா இருக்க வேண்டும் என்று எண்ணுகிறார். வாழ்க்கைக்கு அப்புறம் அவர் எங்கே இருக்கார் என்னன்னு தெரியாது. சித்தர்களுக்கு அழிவு கிடையாது, எங்க வேணாலும் இருப்பாங்க. சதுரகிரியில இருப்பாரா? இருக்கலாம். பர்வத மலையில இருப்பாரா? இருக்கலாம். திருவண்ணாமலையில இருப்பாரா? இருக்கலாம். பழனியில இருப்பாரா? இருக்கலாம். நம்ம பக்கத்துல உட்கார்ந்து இந்த பேச்சை கேட்டுக்கிட்டு இருப்பாரா? இருக்கலாம். நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அவருடைய சிறப்பான பெருமை அது. ஒரு பாட்டு அவர் பாட்டிலே, அதை மட்டும் பார்த்துவிட்டு அவரை வழிபாடு செய்வோம். செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல், செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல், ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டனன், ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டபின் வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லையே.
வையகத்தில் மாந்தர் முன்னம் வாய் திறப்பதில்லை. என்ன அர்த்தம்? இளநீல தண்ணி எப்படி வந்துச்சு? நீங்க கொண்டே ஊத்துனீங்களா? இல்லை சார். அது மாதிரி என் மனசுக்குள்ளே கடவுள் வந்துட்டார். செய்ய தெங்கிலே இளநீர் சேர்ந்த காரணங்கள் போல் ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டனன். ஐயன் வந்து என்னுளம் புகுந்து கோயில் கொண்டபின் வையகத்தில் மாந்தர் முன்னும் வாய் திறப்பதில்லையே. அதுக்கப்புறம் நான் வாயை மூடிக்கிட்டு மௌனியாக இருக்க தொடங்கிவிட்டேன். பேசிய பொழுது உலகம் நன்மையை பெற்றது, பேசாத பொழுது உள்ளே நான் இறைவனை பார்க்கிறேன். சும்மாயிரு சொல்லற என்று கடைசி காலத்தில் வாழ்ந்து உலகத்திலே எந்த இடத்தில் இருந்தாலும் நம்முடைய அருள் இந்த மக்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நமக்காக வாழ்ந்தவர் சிவவாக்கியர். அவருடைய திருவடிகளை வணங்கி அந்த பெருமானை மனதார வாயார வாழ்த்தி அவர் கூறியபடி இறைவனை மனத்தில் வைத்து நம் வாழ்க்கையை உயர்த்தி கொள்வோம்.